AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா TNPSC Group 4 syllabus வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஸோ New syllabus base பண்ணி வந்து நம்ம வீடியோஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 6th ஸ்டாண்டர்டில் ஸோ kalaichol, so அந்த டாபிக் வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் சிலபஸில் பார்த்தீங்கன்னா கலைச்சொல்லேருந்து 10 கொஷின் வந்து கேட்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நியூ சிலபஸில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் kalaichol பொறுத்த வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. ஏன்னா வந்து நம்ம ஈஸியாக ஸ்கோர் பண்ணுற ஏரியா. ஸோ அதனால் வந்து kalaichol வந்து நீங்கள் வந்து நல்லா படிங்க, சரிங்களா? சரி வாங்க பார்க்கலாம். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் பாருங்கள். ஸோ கிளாக் வைஸ்னால் ஸோ வலஞ்சுழி, ஆன்டி கிளாக் வைஸ்னால் இடஞ்சுழி, ஸோ இன்டர்நெட்னா இணையம், இது வந்து நமக்கு தெரிஞ்சது தான். ஸோ அடுத்து பாருங்கள் வாய்ஸ் சர்ச். ஸோ வாய்ஸ் சர்ச்னால் குரல் தேடல். ஸோ வாய்ஸ்னால் நமக்கு குரல் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். ஸோ வாய்ஸ் சர்ச்னால் குரல் தேடல். ஸோ அடுத்து பாருங்கள் சர்ச் இன்ஜின். ஸோ சர்ச் இன்ஜின்னா தேடுபொறி. ஸோ சர்ச்சுன்னா தேடுறது தானே, ஸோ தேடுபொறி. ஸோ அடுத்து பாருங்கள் டச்சு ஸ்க்ரீன். ஸோ டச்சு ஸ்க்ரீன்னா தொடுதிரை. ஸோ டச்சுன்னா நம்ம தொடுறது, டச்சு ஸ்க்ரீன்னா தொடுதிரை. அடுத்து பாருங்கள் ஃபேஸ்புக். ஸோ ஃபேஸ்புக்குன்னா முகநூல். அடுத்து பாருங்கள் ஆப்பு. ஸோ ஆப்னா நமக்கு தெரியும், செயலி. அடுத்து பாருங்கள் புலனம். ஸோ புலனம்னா வாட்ஸ்அப், இது நமக்கு தெரிஞ்சது தான். அடுத்து பாருங்கள் மின்னஞ்சல். ஸோ மின்னஞ்சல்னால் இமெயிலு, நமக்கு தெரிஞ்சது தான். ஸோ அடுத்து பாருங்கள் கண்டம். ஸோ கண்டம்னா காண்டினென்ட். அடுத்து பாருங்கள் தட்ப வெப்பநிலை. ஸோ தட்ப வெப்பநிலைனா கிளைமேட்டு. ஸோ இது வந்து நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. கிளைமேட்னால் நிறைய பேருக்கு வந்து வானிலை அப்படின்னு தான் நமக்கு வந்து ஞாபகம் வரும். ஸோ கிளைமேட்னா தட்ப வெப்பநிலை. ஸோ அடுத்து பாருங்கள் வானிலை வந்து வெதர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள் ஸோ வலசை. ஸோ வலசை போதில் தான் வந்து மைக்ரேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அடுத்து பாருங்கள் புகலிடம். ஸோ புகலிடத்தை வந்து சான்ஸ்னரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள் புவியீர்ப்பு புலம். ஸோ புவியீர்ப்பு புலத்தை வந்து கிராவிடேஷனல் ஃபீல்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள் செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அடுத்து பாருங்கள் மீத்திறன் கணினி. மீத்திறன் கணினி வந்து என்னென்னு சொல்லுவாங்க, சூப்பர் கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அடுத்து பாருங்கள் செயற்கைக்கோள். செயற்கைக்கோள்னால் நமக்கு தெரியும் சேட்டலைட்டு. அடுத்து பாருங்கள் நுண்ணறிவு. நுண்ணறிவுனா இன்டெலிஜென்ஸ். அடுத்து பாருங்கள் ஸோ கல்வி. ஸோ கல்வினா எஜுகேஷன் நமக்கு தெரிஞ்சது தான். ஸோ அடுத்து பாருங்கள் தொடக்கப்பள்ளி. ஸோ தொடக்கப்பள்ளி வந்து நமக்கு தெரிஞ்சது தான், ப்ரைமரி ஸ்கூலு. ஸோ அடுத்து பாருங்கள் மேல்நிலைப்பள்ளி. ஸோ மேல்நிலைப்பள்ளி வந்து ஹையர் செகண்டரி ஸ்கூல் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம்.
அடுத்து பாருங்கள் நூலகம். ஸோ நூலகம் வந்து லைப்ரரி நமக்கு தெரிஞ்சது தான். ஸோ அடுத்து பாருங்கள் மின் படிக்கட்டு. ஸோ மின் படிக்கட்டை வந்து எஸ்கலேட்டர் அப்படின்னு சொல்லுவோம். மின் தூக்கியை வந்து லிஃப்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கரெக்டாக வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. படிக்கட்டு, தூக்கி. ஸோ தூக்குறதுனா லிஃப்ட் பண்ணு, அப்படி லிஃப்ட் பண்ணி தூக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம்ல, நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. ஸோ மின் படிக்கட்டு வந்து எஸ்கலேட்ரு, மின் தூக்கி வந்து லிஃப்ட்டு. அடுத்து பாருங்கள் மின்னஞ்சல். ஸோ மின்னஞ்சல்னால் இமெயிலு. ஸோ அடுத்து பாருங்கள் குறுந்தகடு. ஸோ குறுந்தகடுனா காம்பேக்ட் டிஸ்க்கு. அடுத்து பாருங்கள் மின்னூல். ஸோ மின்னூலகம் வந்து இ லைப்ரரி. அடுத்து பாருங்கள் மின்னூல். ஸோ இ புக்கு. மின் இதழ்களை வந்து இ மேகசின் அப்படின்னு சொல்லுவாங்க. இதழ்கள்னால் மேகசின். அடுத்து பாருங்கள் நல்வரவு. ஸோ நல்வரவு வந்து welcome. So வெல்கம்னால் நிறைய பேர் வந்து வருக வருக அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருப்பாங்க. ஸோ நல்வரவு கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள் சிற்பங்களை வந்து ஸ்கல்ப்சர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள் சில்லுகள். ஸோ சில்லுகளை வந்து சிப்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள் ஆயத்த ஆடை. ஸோ ஆயத்த ஆடை வந்து ரெடிமேட் ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள் ஒப்பனை. ஸோ ஒப்பனையை வந்து ஸோ மேக்கப், நம்ம மேக்கப் போடுறோம் இல்லையா, ஸோ அதுதான் வந்து ஒப்பனை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள் சிற்றுண்டி. சிற்றுண்டின்னா டிஃபன், நான் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ காலைல சாப்பிடுவோம் இல்லையா டிஃபன், ஸோ அதை வந்து சிற்றுண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள் பண்டம். ஸோ பண்டத்தை வந்து எப்படி சொல்லுவாங்க? கமாடிட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள் கடற்பயணம். ஸோ கடற்பயணத்தை எப்படி சொல்லுவாங்க? ஓஏஜ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள் ஸோ பயண படகுகளை வந்து எப்படி சொல்லுவாங்க? ஃபெர்ரிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள் தொழில் முனைவோர். தொழில் முனைவோர்னால் ஸோ சுயமாக வந்து தொழில் செய்கிறாங்க இல்லையா, ஸோ அவங்கள வந்து என்டர்பிரனர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள் ஸோ பாரம்பரியம். ஸோ பாரம்பரியத்தை வந்து ஹெரிட்டேஜ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள் கலப்படம். ஸோ கலப்படத்தை வந்து அடல்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ கலப்படம்னாலும் நமக்கு நிறைய பேருக்கு ஞாபகம் வரது வந்து மிக்சிங் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வரும். ஸோ அடல்ட்ரேஷன் அதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள் நுகர்வோர். நுகர்வோர்னால் கன்சியூமர். ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அடுத்து பாருங்கள் வணிகர். ஸோ வணிகரை வந்து எப்படி சொல்லுவாங்க? மர்ச்சன்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள் நாட்டுப்பற்று. ஸோ நாட்டுப்பற்று அப்படி சொல்லுவாங்க, பேட்ரிசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள் ஸோ இலக்கியம். ஸோ இலக்கியத்தை எப்படி சொல்லுவாங்க? லிட்ரேச்சர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள் கலைக்கூடம். ஸோ கலைக்கூடத்தை வந்து எப்படி சொல்லுவாங்க? Art gallery. So ஆர்ட்னா கலை. ஸோ கலைக்கூடத்தை வந்து ஆர்ட் கேலரி அப்படின்னு சொல்லுவாங்க.
அடுத்து பாருங்கள், மெய்யுணர்வு. ஸோ மெய்யுணர்வு வந்து எப்படி சொல்லுவாங்க? ஸோ நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அடுத்து பாருங்கள், அறக்கட்டளை. ஸோ அறக்கட்டளையை வந்து ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், தன்னார்வலர். ஸோ தன்னார்வலர் வந்து எப்படி சொல்லுவாங்க? வாலண்டியர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், இளஞ்செஞ்சிலுவை சங்கம். ஸோ இளம் செஞ்சிலுவை சங்கத்தை வந்து எப்படி சொல்லுவாங்க? ஜூனியர் ரெட் கிராஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், சாரண சாரணியர். இது வந்து எப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், சமூக பணியாளர் வந்து எப்படி சொல்லுவாங்க? சோஷியல் ஒர்க்கர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து வந்து மனிதநேயம். ஸோ மனிதநேயத்தை எப்படி சொல்லுவாங்க? ஹியூமானிட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து வந்து கருணை. ஸோ கருணை வந்து எப்படி சொல்லுவாங்க? மெர்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், உறுப்பு மற்றும் அறுவை சிகிச்சை. ஸோ இதை வந்து எப்படி சொல்லுவாங்க? டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நோபல் ப்ரைஸை வந்து நோபல் ப்ரைஸ் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், சரக்குந்து. ஸோ சரக்குந்து வந்து லாரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் இருக்க கலைச்சொற்கள் வந்து எல்லாமே கொடுத்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம அப்படியே சிலபஸில் இருக்க டாபிக் வைஸ் வந்து ஒவ்வொரு டாபிக் வந்து மிக்ஸ்டு வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.